பாசமிகு பார்வையாளர்களே, இன்று ஒரு முக்கியமான பொருளை சுற்றி சில கருத்துக்களை உங்களுடைய ஆழ்ந்த கவனத்திற்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறதா இல்லையா என்ற சர்ச்சை இப்பொழுது எங்கேயுமே நடப்பதில்லை. சமீபத்தில் இந்து பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி, இந்தியாவினுடைய இளமையை ஒன்றிய அரசு பொருளாதார வளர்ச்சிக்கு சரியாக பயன்படுத்தவில்லை. அதாவது வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்பதை அது வேறு விதமாக சொல்லுது. என்ன சொல்லுது? இந்த இளமையெல்லாம் திறமையும் ஆற்றலும் உள்ள இளமை அதிகம் இருக்கிற ஒரு நாடு, அதை ஒழுங்காக பயன்படுத்தவில்லை என்று அது புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறது. ஆனால் இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் தலைவர்களும் இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் இருப்பதாகவே கண்டுகொள்வதில்லை. எல்லாரும் வேலை செய்கிறாங்க என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லா கட்சியில் உள்ள சில தலைவர்கள் இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று கூட சொல்லுகிறார்கள். ஏன்னா எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது வேலை செய்யாமல் வாழ முடியாதுல்ல. ஒரு புள்ளி விவரம் சமீபத்தில் வாஷிங்டன் போஸ்ட் அமெரிக்க பத்திரிகை வெளியிட்டது. அது என்ன சொல்லுதுன்னா, வருடம் ஒன்றிற்கு ஒரு லட்சம் இந்தியர்கள், இந்திய இளைஞர்கள் வேலை தேடி அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக புகுந்து விடுகிறார்கள், அவர்களை நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம் என்று அவங்க திருப்பி அனுப்பிச்சிக்கிட்டு இருப்பதாக ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. சரி, இது உண்மையா என்று மத்திய அமைச்சரிடம் கேள்வி கேட்ட பொழுது மத்திய அமைச்சர் ஒரு நூதனமான பதில் சொன்னார். ஆமாம், இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு சட்டவிரோதமாக தொழிலாளர்கள் வேலைக்கு போவது என்பது உண்மைதான். ஆனால் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டிலே வேலை வாங்கித்தார் என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனங்கள் பொய்யை சொல்லி இந்த மாதிரி இல்லீகலாக ஏ ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, கனடாவுக்கு பண்ணுறாங்க, குறிப்பாக மத்திய ஆசிய நாடுகளுக்கு, எண்ணெய் வள நாடுகளுக்கு அதிகமாக அனுப்புகிறாங்க. ஐம்பது சத சட்டவிரோதமான வேலைக்காக அனுப்பப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார். என்ன சொல்கிறாரு? ஆனால் எந்தெந்த நாட்டில் எவ்வளோ பேர் இங்கேருந்து போயிருக்காங்க என்ற புள்ளி வரை என்கிட்ட இல்லை அப்படிங்கிறார். அது மத்திய அரசு வந்து அதுக்கு வேலையை புழுக தெரியுமே தவிர புழுக முடியலைன்னு சொன்னால் புள்ளி உரம் இல்லைன்றுவாங்க, இல்லைன்னா பொய் புள்ளி உரத்தை கொடுப்பாங்க. இதுதான் தெரியும். இப்போ நம்முடைய கேள்வி என்னவென்றால், இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் எதை வைத்து இருக்கிறது என்பதை குறிப்பிட முடியும்? இந்தியாவில் எல்லாரும் வேலை செய்கிறாங்க தான். என்ன வேலை செய்கிறாங்க? பெரும்பான்மையான உழைப்பாளிகள் என்ன ஸ்கில் இருக்கோ என்ன படிப்பு இருக்கோ அதை பற்றி இல்லாமல் ஏதாவது ஒரு பக்கோடா வியாபாரம், இல்லைன்னா ஜிக் ஒர்க்கர்ஸ், இல்லைன்னா வீடுகளுக்கு பொருளை கொண்டு போவது, இப்படிப்பட்ட வேலைகளை அதிகமாக செய்கிறார்கள். இப்போ இதை வேலை வாய்ப்பு கொடுப்பதாக அரசு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்க முடியும்? எனவே இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரே கேள்வி என்னவென்றால், இந்தியாவில் நடக்கிற கிரைம்ஸை பாருங்கள். எத்தனை கிரைம்ஸ் கூடிக்கொண்டே போகிறது? சைபர் கிரைம்ஸ். அது என்ன படிக்காதவங்க செய்கிறதா? சைபர் கிரைம்ஸ் எல்லாம் நல்லா படித்தவங்க தான் அந்த வேலையை செய்ய முடியும். இப்போ அது அதிகமாகும் பொழுது அர்த்தம் என்னன்னா, வேலை இல்லாதவர்கள் சைபர் கிரைமில் ஈடுபடுகிறார்கள். எனவே அந்த ஒரு புள்ளி விவரமே இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது என்பதை எளிதில் சொல்லிவிட முடியும். அதை விட இன்னொரு புள்ளி விவரம் முக்கியமாக என்னவென்றால், இந்தியாவில் உள்ள பொருளாதார நிபுணர்கள் ஒரு முக்கியமான செய்தி சொல்லுகிறார்கள். இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பாக மேனுஃபேக்சரிங் தொழில்களுக்கு அரசு கவனம் செலுத்துவதில்லை, தொழில் வளர்ச்சி கவனம் செலுத்துவதில்லை. சர்வீஸ் செக்டரில் தான் வேலை இருக்கான், மேனுஃபேக்சரிங்கில் வேலை இல்லை. அதை செய்வதற்கு இந்த இளமையை பயன்படுத்த முடியும், அது அரசு செய்யவில்லை. மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு வேகமாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு தேவையான எந்திரங்கள், எந்திர கட்டமைப்புகள், விவசாய பொருளையும் கிடைக்கக்கூடிய மினரல்ஸை வைத்துக்கொண்டு புதிய புதிய சரக்குகளை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில்கள், அது எதுவுமே இந்தியாவில் அதிகம் வளரல. இந்தியாவினுடைய தேச மொத்த வருவாயில் மேனுஃபேக்சரிங் செக்டர் கொடுப்பது வெறும் பதினேழு சதவீதம் தான். இந்திய இளைஞர்களே, இந்திய அரசு இன்று ஆள்பவர்களுக்கு, அது திராவிட மாடலோ இந்துத்துவ மாடலோ, இவர்களுக்கு இந்தியாவில் உள்ள இளைஞர்களை அவர்களுடைய ஆற்றலை பயன்படுத்தக்கூடிய தொழிலைக்கு பயன்படுத்தக்கூடிய முறையிலே அவர்களுடைய திட்டமில்லை. இளைஞர்கள் தான் உருவாக்க வேண்டியிருக்கு. இன்று அதை செய்ய முடியும். ஏராளமான இந்தியாவினுடைய நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்வதாலே ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங்க்கான வழி உண்டு. எனவே அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தக்கூடிய முறையிலே ஒரு திட்டங்களை உருவாக்கி அரசை வற்புறுத்துவது வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குக என்ற ஒரு இயக்கமாக ஆக்கினால் ஒழிய இந்த அரசு பதியாது. திராவிட மாடல் அரசானாலும் இந்துத்துவா ஆனாலும் அவர்களுக்கு, இந்த அரசியல் தலைவர்களுக்கு போதுமான அறிவு கிடையாது. எனவே அதை இளைஞர்கள் தான் இன்று கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறார்கள். எனவே இந்திய இளைஞர்களை, வாலிபர் சங்கங்களை நீங்கள் ஒன்று திரண்டு ஒரு புதிய இந்தியை உருவாக்குவதற்கு புதிய திட்டங்களை முன்வைத்து இயக்கமாக ஆக்கிடுக என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.